சங்கர் விவகாரத்தை நாம விசாரிக்கும் போது ரொம்ப சித்திரவதைகளுக்கு ஆட்படுத்திட்டு இருக்காங்க. கடுமையான தாக்குதல் அப்படிங்கறதெல்லாம் அவர் மேல நடந்திருக்கிறதா தெரிய வருது. அது மட்டும் இல்லாம மன ரீதியான உளவியல் தாக்குதல். உங்க அம்மாவை அரெஸ்ட் பண்ணிடுவோம், உங்க அம்மாவை பிடிச்சி இந்த வயசுல ஜெயில போயிட்டோம்னா பெண்கள் சிறையில தனிமையில கொண்டு போய் போட்டு சித்திரவதை பண்ணுவோம், உன் போன் எங்க இருக்கு சொல்லுன்னு. சரி, அந்த போன்ல என்னப்பா வச்சிருக்கீங்க? மசாலா கப்பை படத்துல வர்ற மாதிரி என்ன வைர வைரா வச்சிருக்கீங்களா? ஆகா, சவுக்கு போனை எடுத்தோம்னா இந்த எலெக்ஷன் செலவுக்கு ஆகுண்டாங்கிறதுக்கு 94,000 ஒரு பொக்கி பணம் அனுப்பிச்சிருக்கு. இந்த பக்கியோட போனை பிடிச்சா எதுக்கு அனுப்பிச்சிருக்கு? இதுக்கு முன்னாடி சவுக்கு சங்கருக்கும் அந்த போனுக்கும் தொடர்பு வந்திருக்கா, இன்கமிங் வந்திருக்கா, அவுட் கோயிங் வந்திருக்கா? ரொம்ப எளிமையா கண்டுபிடிச்சிடலாமா இல்லையா? அதை செய்யறதில்ல. இந்த இன்னொரு ப்ரொடியூசர் அந்த படத்தை வந்து தப்பா பேசிட்டாராம். இந்த நியாயமா நீ டிஃபர்மேஷன் வழக்குல சவுக்கு சங்கர் மேல போட்டிருக்கணும், நீ என்னத்துக்கு பஞ்சாயத்து பேச போன? அப்ப உண்மையிலேயே நீங்க கள்ள கடத்தல் பண்ண காசு, போதை மருந்து வித்த காசுலதான் அந்த ரிட்டர்ன் ஃபாலோ படம் எடுத்தீங்களா? ரிட்டர்ன் ஃபாலோ படம் போதை மருந்து பணத்துல எடுத்தது அப்படின்னு சவுக்கு சங்கர் பேசினாரா? ஆமா பேசினாரு. நீ டிஃபர்மேஷன் வழக்கு போட்டிருக்கணும்ல. இப்படி அவதூறா பேசியிருக்காங்க, இந்த பணத்துக்கும் இந்த படத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு நீ நீதிமன்றத்துக்குள்ள போயிருக்கணும். எதுக்கு சவுக்கு கிட்ட 1 லட்ச ரூபாய் தூக்கிட்டு போனேன்? அப்ப உண்மையிலேயே நீங்க அப்படிதான் படம் எடுத்தீங்களா? தப்பே இல்லாத உனக்கு எதுக்குடா அப்ப 1 லட்ச ரூபாய் லஞ்சம் கொடுக்க போனேன்னு சொல்லிட்டு நீ மீடியாவுக்கு போய் ஒப்பாரி வச்சுக்கின்னு இருக்க? ஏதோ ஒரு பொய் வழக்கு கொடுக்கணும், சவுக்கோட போனை புடுங்கணும், சவுக்கோட சோர்ஸ் யாருன்னு கண்டுபிடிக்கணும், சவுக்கு மீடியாவை முடக்கணும். நல்லா தெளிவா ஒண்ணு சொல்லிக்கிறேன், இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் சரி, அரசியல்வாதிகளுக்கும் சரி, கொத்தடிமை உடன்பிறப்புகளுக்கும் சரி, சவுக்கு மீடியாங்கிறது சவுக்கு சங்கரோட மீடியா கிடையாது. சவுக்கு சங்கர் பப்ளிக் கக்கூஸ்ல உட்கார்ந்து பேசினாலும் அதுதான் சவுக்கு மீடியா. பெரிய ஸ்டூடியோ, ஹைஃபையான இது, அதெல்லாம் தேவையில்லை. சவுக்கு எங்க உட்காந்து பேசுறாரோ அதான் சவுக்கு மீடியா. ஒரு போனை எடுத்து இப்படி வச்சுக்கிட்டு, இப்ப நான்லாம் போன்ல தான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன், அப்படி போட்டாலே அதுதானே சவுக்கு மீடியா. இப்ப நான் பெரிய மீடியா எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. சொல்லுங்க. இதுல நம்மகிட்டே பாத்தீங்கன்னா சில பேர் விஜய்க்கு ஆதரவா பேசுனா டிவி கிட்ட காசு வாங்கிட்டியா, ஏடிஎம்கேக்கு ஆதரவா பேசுனா எடப்பாடி கிட்ட காசு வாங்கிட்டியா. அடே, நான் உண்மையிலேயே காசு வாங்கணும்னா திமுக கிட்ட கோடிக்கணக்குல தருவாங்கடாப்பா, அவங்களுக்கு முட்டு கொடுத்தனா அப்படி ஒரு சோறு திங்கணுமா? அதுக்கு பதில் வேற திங்கலாம்னு நினைக்கிறவன் நானு. அதனால இந்த இவன்ட்ட காசு வாங்கிட்டு பேசுறியா, இவன்ட்ட காசு வாங்கிட்டு பேசுறியான்னு வைத்தறிச்சல நின்றாதீங்க. இன்ன வரைக்கும் ஒரு கேமரா கூட இல்லாம போனை வச்சுதான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். காசெல்லாம் வாங்கிட்டு பேசுறேன்னு வச்சுக்கோங்க, சிறப்பா முட்டு கொடுப்பேன். ஏடிஎம்கே மேல சரின்னா ஏடிஎம்கே மேல சரின்னு பேசுறேன். டிவிகேவுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டிய விஷயத்துல கொடுத்துக்கிட்டு இருக்கேன், எதுக்க வேண்டிய விஷயத்துல எதிர்த்துக்கிட்டு இருக்கேன். திமுகவை எப்போதும் எதிர்த்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அவனுங்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டிய சூழல் அப்படிங்கிறது வராது. ஏன்னா அவனுங்க மனித ஜென்மங்களே அல்ல.